வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம வந்து பொறையுடைமையில வந்து மூன்று குறள் பார்த்துட்டோம். இப்போ நான்காவது குறள் நம்ம பார்க்கிறோம். நான்காவது குறள் என்னன்னா, அதுவும் இந்த பொறுமையை பற்றி அதுதான் பேசுறாரு வள்ளுவர். இப்போ ஒரு வந்து வேற ஒரு கோணத்துல இருந்து அதை அணுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ஒரு நல்ல ஒரு பண்பு உள்ளவனாக வந்து வாழ்ந்துகிட்டு இருக்க, அதை வாழ்றதுக்கு முயற்சி பண்ற. அப்ப நீ வந்து அதை வந்து நீ முயற்சி பண்ணுங்க. நிறை உடைமை நீங்காமை வேண்டி, அதான் அப்படி அதற்கு உரிய அந்த நிறை உடைமை அப்படிங்கிறதுனா சகல நன்மைகளும் பெற்றவனாக, சகல நல்ல குணங்களும் உள்ளவனாக, அப்படி வந்து ஒரு நல்ல ஒரு பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் மாதிரி அப்படி உள்ளவனாக வந்து ஒரு மனிதன் வந்து அவன் அதைத்தான் அவன் அப்படி வரணும். அதுல வந்து நீ வந்து அது உன்னை விட்டு போகக்கூடாது. அப்ப அந்த போகக்கூடாதுங்கிறத வந்து நீ நினைச்சீன்னா, நீ வந்து ஒரு சார் அவர் எப்பவுமே ஒரு பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் அப்படிங்கிறத வந்து நீ வந்து விரும்புனீன்னா, அந்த டைட்டில வந்து நீ விரும்புனீன்னா, நிறை உடைமை, நிறைந்த குணம், அதாவது நிறை குடம் ததும்பாது. அங்க எங்க ஆட அப்படியே அமைதியா எந்த இதுலையும் ஒரு சலனம் காட்டாம ஆர்ப்பாட்டம் பண்ணாம அப்படி இருக்கிற அந்த நிறை உடைமை உன்னை விட்டு போகவே கூடாது. அப்படி போகக்கூடாதுன்னு நீ வந்து நினைச்சீன்னா, நான் சொல்றேன், நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். நீ வந்து அந்த ஒரு இது இருக்கணும் அப்படின்னு நீ நினைச்சீன்னா, அப்போ வந்து நீ என்ன செய்யணும்னா, பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். அந்த பொறுமையை வந்து நீ மட்டும் என்னைக்கும் கை விட்டுறக்கூடாது. அதை நீ போற்றி ஒழுகணும், ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த கட்டத்திலையும் வந்து உன்னுடைய பொறுமை வந்து உன்னை விட்டு போயிடக்கூடாது.
அது எந்த கால காலத்திலையும் அதை வந்து அமைதியா ஒரு பொறுமையாக எதையும் வந்து பொறுமையாக கேட்ப, எதுலையும் ஒரு பொறுமையாக கருத்துக்களை சொல்ல அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து அது இருக்கணும். பொறையுடைமையை வந்து நீ போற்றி ஒழுக வேண்டும். அப்பந்தான் உன்னை வந்து உன்னிடமிருந்து இந்த நிறையுடைமை நீங்காமல் இருக்கும். அது வந்துதான் ஒரு மனிதனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கௌரவம். அதுதான் அந்த நிறையுடைமை. அந்த நிறைகுடம் ததும்பாது அப்படிங்கிறதுக்கு வந்து அதுதான் அடையாளம். அந்த நிறைகுடம் ததும்பாதுங்கிறதுக்கு வந்து அவனுடைய பொறுமைதான் வந்து மிகப்பெரிய, அதுதான் அவன் தன்னைத்தானே அவன் வந்து காமித்துக் கொள்வது. அதுக்கு அதை வந்து இருக்கிறவன் அப்படின்னு காமிச்சுக்கிறது. அவன் வந்து ஒரு பொறுமையானவனா அந்த இருக்கிறான். இதை வந்து நாம வந்து எப்பவும் பின்பற்ற தவறக்கூடாது. சரி நண்பர்களே, நாம இன்னைக்கு நாலாவது குறளும் பார்த்திருக்கோம். அடுத்தால அஞ்சாவது குறளை நாளை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.